ஹலோ ப்ரோ, எப்படி நொந்து நூடுல்ஸா வாரீங்களா இல்லை உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருந்தாரு?
ஏமாத்திட்டீங்க கடைசி வரைக்கும்.
யாழ்ப்பாணம் தான். இங்கே தான் தங்க வைக்க போகிறோம். நீங்கள் வந்தாலும் இங்கே தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஏசி இருக்குது, மற்றது டிவி இருக்குது, இங்கே உள்ள டேபிள் கதிரை எல்லாமே இருக்குது. அதோட ரெண்டு பெட் வச்சிருக்கு. அங்கே ஃபோன் இருக்குது. உங்களுக்கு
ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஃப்ரிட்ஜுக்குள்ள சரக்கு இருக்கு.
நீங்கள் உங்களது பொருட்கள் வைக்கிறேன்னா வந்து இதில் வச்சுக்கொள்ளலாம். மற்றது முக்கியமாக நாங்கள் போகிற இடங்களில் பார்க்குறது வந்து
செவ்வாய் கிரகத்துல கடல் இருந்துச்சுல அப்ப.
இடுப்புல. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். ஆட்டோவில் தான் போய் கொண்டிருக்கிறோம். எங்கே போகிறோம்னா வந்து எங்களோட தமிழ்நாட்டிலேருந்து நண்பர்கள் வந்தவ வில்லேஜ் ஃபுட் சஃபாரியிலேருந்து அவைகள் இப்போ யாழ்ப்பாணத்தில் நாலு நாள் நின்றுட்டு இப்போ இலங்கை பூராமே சுற்றி பார்க்க போனவ. கன இடங்களுக்கு வந்து போய் கணக்க காணொலிகள் எல்லாம் எடுத்தவ. மட்டக்களப்பு போனவ, மட்டக்களப்பு போக முடியாது போயிட்டு கவலைப்பட்டவ. ரத்னபுரி போனவ, மற்றது மன்னார் வந்தவ, மற்றது திருகோணமலை வந்தவ, கொழும்பு போனவ, அப்படி கனடா எல்லாம் ஜெர்சி கூட்டி கொண்டு போயிட்டு இன்றைக்கு ஆக்கள் வந்து திருப்ப யாழ்ப்பாணம் பெற போயினோம். ஏனெண்டா வந்து திருப்ப அவையில் இங்கே யாழ்ப்பாணத்துல இருந்தான் வந்து கப்பல்ல தான் திருப்பவுமே வந்து போக போயினோம். அவைகளுக்கு நாளைக்கு கப்பல். இப்போ நாங்கள் அவையில கூப்பிட்றக்காண்டி தான் போய் கொண்டிருக்கிறோம். அதோட இந்த முறை என்ன பிரச்சனைன்னா வந்து வந்துட்டு ஆக்கள் இங்கே யாழ்ப்பாணம் வரைக்கும் வந்து எங்கட வீட்டை தான் தங்கி இருந்தவ. அது நான் போன காணொலியில சொல்லியிருப்பேன், அந்த வீடு வந்து எழும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டேன். அதனால அங்கே தங்க வைக்க முடியாத நிலைமை. ஏன் நாங்களே வந்து வீடு இல்லாமல் நிற்கிறோம். கேட்டிருந்த நான் யாருக்காவது வாடகைக்கு வீடு இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. கட்டாயமே யார்டையும் இருந்தால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்தை அண்டின பகுதியில், யாழ்ப்பாணம் டவுன் அண்டின பகுதியில். சரி, இப்போ போய் நண்பர்களை கூட்டிட்டு இல்லை ஹோட்டல் ரூமில் எங்கேயாவது இன்றைக்கு நிப்பாட்டிட்டு நாளைக்கு ஆக்களை வழி அனுப்பணும். இப்போ அவையில கூப்பிடுவோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக இருந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். ரெண்டு வந்த ஹயன் என்னென்று வந்து நீங்கள் டைம் டிராவலோ?
டைம் டிராவல்
எனக்கு பின்னால் தான் வந்து கொண்டிருந்தவன். என்னென்னா இன்னும் ஒரு நபரும் வந்து ஆள் இதில் வந்து கொண்டிருக்கிறார்.
வந்துட்டேனே.
அதனால் எங்களுக்கு பைக் தேவை. அதனால் இவரையும் கூட்டி வந்தது. ஆட்டோவில் மூன்று பேர் தான் கடைசி ஏற்றலாம், கணக்க பேர் ஏற்ற இல்லாத கட்டம். டவுன் வந்து இப்போ எல்லாரும் வேலை முடிச்சு போகிற நேரம் வந்து சரி பரபரப்பாக தான் இருக்கு. ஹலோ ப்ரோ, எப்படி இவரை பார்க்க தான் வெளிநாட்டுக்காரர் வேறு இருக்கு. ஆ என்ன நொந்து நூடுல்ஸா வாரீங்களா இல்லாட்டி பரபரப்பா இதா வாரீங்களா?
என்ன ப்ரோ கொஞ்சம்
ஆ
நஞ்ச நஞ்சிட்டோம் கொஞ்சம்.
இலங்கையை சுத்தி வந்த சுப்பு என்ன சொல்லிக்கிறீங்க இப்ப? இலங்கை
என்ன பண்றது ப்ரோ, சுத்தி வந்தாச்சு. நீங்க தான் வரவே இல்லை. வர வரன்னு ஏமாத்திட்டீங்க கடைசி வரைக்கும். நல்லா சுத்திட்டீங்க ப்ரோ. ஆனா
உங்களை சேஃபா சுத்த வச்சவா எல்லா
சேஃபா சுத்த வச்சுட்டு நீங்க வரலையே.
அது நேரம் மட்டும் மட்டும் எங்களுக்கு நேற்று தான் வரக்கூடிய மாதிரி இருந்தது.
வரேன்னு சொல்லிட்டு
அப்புறம் ஒரு நாளுக்காண்டி இங்கே வர இல்லாதானே. பார்த்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச இடம் பண்ணா இது?
பார்த்தாலே எல்லா இடமும் பிடிச்சிருந்தது ப்ரோ. அப்பெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா இருந்தது.
ஆ ஆ ப்ரோ இங்கே பின்னால் யாழ்ப்பாணம் தான் பிடிச்சிருக்கா? அவ அவ இன்னும் ஸ்ட்ரைட்டாக யாழ்ப்பாணம் வந்துடுறீங்கன்னா சரி. ப்ரோ உங்களுக்கு
நல்லா இருந்தது. எனக்கு எல்லா இடமும் பிடிச்சிருந்தது ப்ரோ.
கொழும்பு எப்படி இருந்த?
நீ நீங்களா அது என்ன ப்ரோ இது? ஆள் அடையாளமே தெரியல. பைக் என்னாச்சு? கிக்கர் அடிக்க முடியலையா?
சொல்லுங்க, என்ன இடை கிடைக்கல கோல் வணியெல்லாம் காய்ச்சி அங்க போகணுன்னு எங்களை மறந்துட்டாங்க.
எங்க பாரு என்ன ப்ரோ? யார் நாங்க மறந்துட்டோமா?
மனதுடா.
நீங்க மட்டும் ரிப்ளை பண்ண மாட்டீங்க.
சரி இந்த பே பேக்கில் வைப்போம், பேக்கில் வைப்போம். மூட்டை முடிச்சலோட.
நம்ம ஆட்டம் தானே அது?
ஆ ஆ ஓ
எப்படி இருந்தது? நம்ம ஆட்டம் தானே? பாத்துங்க, அண்ணன் ஆட்டோ வந்த உடனே தான் ஒரு திருப்தியா இருக்குது. எப்பா
அதான் இப்போ என்ன சிக்கலண்டா, நீங்கள் வர வரையக்க வீட்டை தங்கி நீங்கள் அந்த வீடு இப்போ இல்லை, இப்போ வேற வீடும் இல்லை.
கேள்வி கேள்விப்பட்டேன். இப்போ என்ன நான் வேற வீடு பிடிச்சி இப்போ என்ன இடம் பிடிக்குமா?
என்னடா ஆ நாங்கள் ஹோட்டலில் தான் வந்து ஏதாவது தங்க வேண்டியிருக்கு.
இதை விட்டு விடுங்க, தங்கட்டும் உங்க முன்னுக்கு இது முன்னால தங்க போறோம்.
ம் ப்ரோ உங்களுக்கு உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருந்தார்?
எப்பா
யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம் தான்.
அதை விட வேற
யாழ்ப்பாணத்துல ப்ரோ, யாழ்ப்பாணம் எந்த எந்த இடம் தெரியுமா பிடிச்சிருந்தது?
யாழ்ப்பாணம் மற்றபடி வேற எனக்கு உண்மையாகவே யாழ்ப்பாணம் தான் எனக்கு பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருந்தது
எனக்கு யாழ்ப்பாணம் தான் பிடிச்சி. யாழ்ப்பாணத்துல எந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா அந்த கேஎஃப்சி போட பாருங்க, அங்க உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சிருந்தது.
கேஎஃப்சி வண்டிங்க.
நீங்க தான் ப்ரோ மிஸ் பண்ணிட்டீங்க.
சரி
நிறைய இடம் போனோம், வித்தியாசமா இருந்தது.
சரி சரி. நாங்கள் நாங்கள் பார்த்த இடம் தானே.
நீங்க பார்த்த இடமா? அந்த சிகிரியா வில்லேஜ் போனீங்களா?
இல்லை ஆ இல்லைடா போடா.
ஆ போயிட்டு வந்துட்டீங்களா?
நாங்கள் வந்து இலங்கையை சுற்றி ஆட்டோவில் வந்து நாங்கள் நாற்பது நாள் எல்லா இடம் போனாங்க.
ஆ நாற்பது நாள்.
அடுத்தது ஒன்று வெளிக்கிட போகிறோம், நீங்கள் அதில் வந்தீங்கல்ல.
நீங்கள் வேணா சொன்னீங்களே ஒரு சம்பவம், அதாவது கொழம்பு போனால் எல்லாமே சிங்களம் தான் இருக்கணும். கொழம்பு ஃபுல்லாக தமிழில் தான் பேசுனாங்க.
கொழும்புல அந்த குறிப்பிட்ட அந்த வெள்ளவத்தை அந்த மாதிரி இடங்கள்.
இல்லை நாங்கள் போனால் எல்லாருக்கிட்டையுமே தமிழ் பேசணும், இதெல்லாம் தமிழ் பேசுனாங்க. ஆனால் அந்த கண்டியா தண்டியா ஒரு இருக்கு, ஒருத்தவனுக்கு தமிழ் தெரிய மாட்டேங்கிறாங்க.
கண்டி கண்டி
எல்லாம் வந்துட்டு சிங்களம் தான் பேசுகிறாங்க.
அது அதான் கொழும்புல கூடுதலாக அந்த டவுன் ஏரியாக்களை வந்து வேல் இருக்கணும் தமிழ் மக்கள். வெள்ளவத்த பகுதின்றது வந்து ஃபுல்லாகவே தமிழாக்கள் இருக்கிற இடம் தான். சரி, இதில் எனக்கு கதைக்கு வந்து க்ரௌடாக இருக்குது, ஆக்களை ஏற்றிட்டு வந்து இப்போ ஹோட்டல்லாம் தங்கணும். என்ன சிக்கல்ண்டா
ஹோட்டல்லாம் தங்கணும். அது என்ன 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 தானே ஆச்சு அந்த மாளிகைக்கு?
அந்த மாளிகை வந்து வீட்டு ஓனர் வந்து இன்னும் பெயிண்ட் பண்ண போயிடும். அப்போ
ஓ சுத்தம் பண்ணி திரும்ப ரீ இது பண்ண போகிறாங்களா?
ம் சரி, அதை விடுவோம்.
சரி சரி.
சரி போவோம். என்ன பார்த்தீங்கன்னா இவரை வந்து இதுக்கு முதல் தந்தித்தவங்க.
ம் வாங்க.
ஆனால் ப்ரோ என்ன மாதிரி இருந்தது?
இந்த இதுக்கு முன்னாடி வந்து புள்ளிங்க ஸ்டைலில் இருந்தாங்க ஆறு மணிக்கு மேலே.
ஆறு மணிக்கு மேல
அது சாயந்தரத்தை தான் நாங்கள் பார்த்ததே இல்லை, பகலில் பார்க்கவே இல்லை.
இதை வந்து உலகம் இதை வந்து உலகம் அறியணும்.
இன்னைக்கு தான் பார்க்குறோம்.
ஆறு மணிக்கு முதல் இவர் இப்படி இருப்பார், ஆறு மணிக்கு பிறகு வித்தியாசமா இருப்பார். ஓகே, ஆறு மணி ஆகும்போது விளைய போ. பாய். இன்றைக்கு இவையில இங்கே தான் தங்க வைக்க போகிறோம். வெளியிடங்களில் விசாரிச்சு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரேட்டெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போ இதில் வந்து ரெண்டு நாளைக்கு தங்க வைப்போம்.
விரும்பல விரும்பல பொய்யா புழுகுறாங்கண்ணா ஒரு சில ஃப்ரீ பண்றாங்க.
இது ஒரு நாள்
இங்கே தான் சுப்பு பா ஹோட்டலை பார்த்துட்டு இன்றைக்கு இன்றைக்கு இங்கே யாழ்ப்பாணம் வந்ததுக்கு இன்றைக்கு தான் குதூகலிக்க போறீங்க.
அண்ணா இன்றைக்கு தான் புதுக்கலிக்க போகிறோவா?
ஏசி ரூமில் கதைச்சிருக்கு.
அண்ணா ஏசி ரூம்லாம் இல்லைண்ணே, அந்த பழைய வீட்டில் தங்குற சுகம் இருக்கு பாருங்க.
அதான்
அது ஒரு ஒரு பெட்டு கிடக்கும், அழுக்கு பெட்டாக இருந்தாலும் அப்படி போட்டு இப்படி பறந்து படுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி அருமையாக இருக்கும்.
பாட. சரி, இன்றைக்கு ஒரு நாளைக்கு சுப்புவாக்கள் இங்கே தங்க போயினோம்.
இங்கே ஏதோ ஏதோ இந்த டுவெண்ட்டி இந்த ரூம் இந்த ஹோட்டலில் அட்ஜஸ்ட் பண்ணி தங்கிக்கிறோம்.
நீங்களும் வந்த அதான் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்தாலும் இங்கே தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது
ஏசி ஃபுல்லாக ஏசி போட்டு போயிருங்க. ஆமாம், ரிசப்ஷனில் ஏசி போட்டால் தான் நல்லா ரூமுன்னு நினச்சி போட்டு வாங்குவாங்க.
ஒரு. அதான் இன்றைக்கு வந்து உங்களோட தான் நாங்கள் படுக்க போகிறோம்.
தங்கணும் தங்கணும் தங்கணும்.
ஆ உங்களோட தான் இன்றைக்கு இது தங்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரூம்ஸ் எல்லாமே இருக்குது, ஹோல்ஸ் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கால சாப்பிட்ற இடம் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் வலம்புரி ஹோட்டலில் தான் இன்றைக்கு தங்க போயினோம்.
உங்களுக்கு
அதோட பார்த்தீங்கன்னா இதில் இந்த ட்ராவல் பேக்கேஜ் எல்லாம் வந்து இதில் போட்டிருக்கணும் பாருங்க. டிரைவர், ஃபியூவல், கார்ஸ் எல்லாமே வந்து வேல் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். எந்தெந்த இடங்கள் பார்க்கலாம்ன்ட்டு நீங்கள் இதில் பார்க்கலாம்.
எனக்கு
நாங்களும் இப்போ வீடு இல்லாமல் தான் இருக்கிறோம்.
வாங்க தங்குவோ, அதுவும் நம்ம வீடு தான்.
நம்ம வீடு தான் போய்க்கு எங்களை கூட்டிக் கொண்டு போறீங்களா இப்போ இந்தியாவுக்கு?
வாங்க போவோம்.
வாங்க போ.
நீங்கள் தான் பாஸ்போர்ட் இன்னும் எடுக்காம இருக்கீங்க. சரி இருங்க, ஒன்று ஒன்று பிளான் போடுவோம். இங்கேருந்து எங்கள் ஊர் ஆளை வர சொல்கிறோம் பாதி தூரம் கடலுக்கு, உங்கள் ஊர் ஆள் பாதி தூரம் வர சொல்லுங்க.
தெரிஞ்சிடுச்சா?
இடையில சம்மந்தம் பேசி நைஸாக போயிடலாம்.
அனு அனுப்பி விடலாம் வேண்டாம்.
வாங்க
அப்புறம் திருப்ப நான் உள்ள வர இல்லை இங்கே இல்லை அத இல்லை
திரும்ப அங்கேருந்து நம்மளால பேசிட்டு வரோம். இங்கேருந்து நீங்கள் ஏன் குழப்புறீங்க? எங்கள் ஊர் மீன் உங்களாம் இங்கே வந்து மீன் பிடிக்கிறாங்க, இறக்கி வந்துடலாம் வாங்க.
அது
வாங்க போயிடுவோம்.
மீனே போகுதுன்னா போயிடாது.
பார்த்தீங்களா?
செக்இன் பண்ணியாச்சு சுப்பு, செக்இன் பண்ணியாச்சு. உங்களோட இதை பார்க்கணும் இன்றைக்கு. கொழும்புல எல்லாம் போய் எங்கே தங்கினீங்க?
கொழம்புல போயிட்டு ரூமில் தங்கணும்.
லிஃப்ட் லிஃப்ட் காணாது, அஞ்சு பேர் இருக்கிறாங்க, லிஃப்ட் காணாது.
அந்த நாங்கள் போக மாட்டோம் வெளிநாட்டில். இல்லை, இது பேக்கு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, அப்போ வேற ஒன்றும் கிடையாது.
இருக்குது.
பேக் பேக் என்ன
நான் சொன்ன பேக்கு எல்லா பேக்கும் கலந்த பேக்கு தான்.
கொழும்புலேருந்து என்ன வேண்டி கொண்டு வந்த நீங்கள் எனக்கு?
குழம்புலேருந்து நீங்கள் தான் என்னாச்சும் வாங்கி கொடுக்கணும் எங்களுக்கு வந்ததுக்கு. பாரு குழம்பா, அது குழம்பா இருந்தால் கூட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அது குழம்பு நல்லாவே இல்லைடா. அந்த குழம்பு எனக்கு பிடிக்கல.
உண்மை நல்லா இருக்கு.
ஐயோ நல்லா இருக்கு, இருந்தாலும் நல்லா இல்லை.
நாங்க வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
பார்த்தீங்களா? நான் நான் சொன்னல, நான் பார்த்தி நான் சொன்னல உங்களுக்கு கீழே ஏசி இருக்கு பார்த்தீங்களா?
ஓகே தாங்க. குழம்பு எங்கள் ஊர் சென்னை மாதிரி தான் இருக்கு, வேற ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை.
ரூமில் ஏசி இருக்கு.
ரூமில் ஏசி இருக்கும். எல்லா இடத்துக்கும் போட்டு காசு வேஸ்ட் ஆக்க மாட்டாங்கல்ல. ஆஹா ரூமு
வா
ப்ரோ அருமையாக இருக்கு.
ஓகே, வடிவா ரெஸ்ட் எடுங்க.
வாங்கோ, ரெஸ்ட் எடுங்கன்னு எங்கே கிளம்புற மாதிரி இருக்குது. ஏதாச்சும் வாய் பேசுது எங்கே நைஸா ப்ரோ தனியெல்லாம் விட்டு போறீங்க.
நாங்கள் பாய் போயிட்டு வாங்க. இங்கே வந்து நாங்கள் தங்க போகிறோம். இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது என்ன?
மினி பார் வலம்புரி.
லைட் லைட்
ஐயோ,
நீங்க
ஓ my God
இது பாருங்க.
ப்ரோ, இதான் இங்கே வந்து இங்கே சேஃப்டி லொக்கர் இருக்குது. ஏதாவது வைக்கிறதுனாலும் நீங்கள் வைக்கலாம். சே
ம் சேஃப்டி லாக்கர். ஆனால் ஆன் பண்ண தெரியாது.
சேஃப்டி லாக்கர் இருக்குது. இங்கால தண்ணி இருக்குது.
தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி பால் போட்டு குடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க.
டீ டீ போடலாம் நீங்கள்.
சரி ட்ரை பண்ணுமா?
ஆ
வரீங்களா? அவன் ட்ரை பண்ண.
ட்ரை பண்ணலாம் ப்ரோ.
ரைட் ரைட் ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம். இப்போ சுப்பு வந்து டீ போட போகிறார்.
ஏன் டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க.
எல்லாம் எல்லாம் பக்கெட் இருக்குது, வடிவா எல்லாம் போட்டு நீங்கள் குடிக்கலாம்.
ம் ம்
இதில் வந்து கொஃபியும் இருக்குது பாருங்க.
ம்
இதில் கொஃபி இருக்குது, மற்றது சீனி எல்லாம் போட்டு இன்றைக்கு வந்த உடனே சுப்பு வேலையை ஆரம்பித்து விட்டார்.
இதெல்லாம் கோபி மோ
இந்த ஏசி இருக்குது, மற்றது டிவி இருக்குது, இங்கே உள்ள டேபிள் கதிரை எல்லாம் இருக்குது. அதோட ரெண்டு பெட் வச்சுருக்கு. அங்கே ஃபோன் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா வந்து எது ப்ரோ?
ப்ரோ முக்கியமான ஐட்டம் நீங்கள் காமிக்கவே இல்லை ப்ரோ. இங்கே இங்கே வாங்க.
அது அது காமிச்சிட்டேன் ப்ரோ, காமிச்சிட்டேன் ப்ரோ. ஃப்ரிட்ஜ் இருக்குது,
ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஃப்ரிட்ஜுக்குள்ள சரக்கு இருக்கு.
அதிலே போட்டிருக்கிற மினி பேர பாரண்டு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா இப்போ வெளிநாட்டுக்காரர் வாரது தானே, மினி பாரண்டு அதிலேயே போட்டிருக்கணும். தேவையில்லாதவர்கள் அதை பயன்படுத்த தேவையில்லை. மற்றது இதில் மேலே நீங்கள் உங்களது பொருட்கள் வைக்கிறேன்னா வந்து இதில் வச்சுக்கொள்ளலாம். மற்றது முக்கியமாக நாங்கள் போகிற இடங்களில் பார்க்குறது வந்து பாத்ரூம். பாத்ரூம் வந்து வேறு லெவல். அதோட சானிடைஸ் பண்ணி சீல் பண்ணியிருக்கணும். சீல் பண்ணினா வந்து இப்போ எங்களுக்கு முதல்
ஏய் இதில் போக முடியாது ப்ரோ.
இல்லை இதை இது கலட்டுறது இப்போ ஒவ்வொரு
இல்லை அது இதில் நான் ஏறி உட்காந்து தான் பாத்ரூம்.
நீங்களே வந்து ஷவர் எல்லாமே இருக்கு, வேறு லெவல்.
இது ஏசி இப்போதான் வருது, லைட்டாக வருது.
ரைட், இப்போ இங்கால இதெல்லாமே இருக்குது. என்ன காயின் வியூ வியூ காட்டணும்.
வியூ காட்டிட்டீங்களா? வியூ
இங்கால பார்த்தீங்களா பல்கனி வியூ வெளியிலே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். வாவ், எப்படி இருக்கு பாருங்க. யாழ்ப்பாணம் நல்ல பச்சை பசையிலண்டு விடிய காலமே இதுல இருந்து பார்த்தா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு ப்ரோ?
சூப்பராக இருக்கு ப்ரோ, வேற லெவல் தான்.
சூப்பராக இருக்குது, வேறு லெவல். அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் ரூம் எடுத்தீங்கன்னா வந்து இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்கு, அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். என்ன
கிளாஸ் வந்துட்டு அவங்க
ஹீட்டர் ஆன் பண்ணேன் இந்த சூப்பு.
ஆன் பண்ணிட்டேனே.
க்ளீன் பண்ணியிருக்காங்க.
கிளாஸ்?
யார் பாப்புங்க சூப்ப?
நான் நினச்சேன் இது சும்மா இதுன்னு பார்த்தேன். கிளாஸை வந்து கிளாஸுக்கு கவர் போட்டுருக்காங்க.
திறந்து இங்கே தான் இருக்கு.
என்ன க்ளீன் பண்ணியிருக்கா?
க்ளீன் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் அது
அதான் எல்லாமே வந்து சீல் பண்ணியிருக்குன்றாக்கு. அதில் உண்மையிலே இப்படியான இதுகள் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஆனால் வந்தால் பிரியோசனமாக இருக்குது.
பரவாயில்ல, அஃபோர்டபுள் தான்.
ஆனால் வெளி
வெளிநாட்டில் இருந்துட்டு வாராக்களுக்கு வந்துட்டு
வெளியிடங்களில் நீங்கள் தெரிஞ்ச நீங்கள் இந்த ரூம் விலை அடிப்படையில் எப்படி இருக்கு?
ஓகே தான் இது. இந்த பெரிய ரூம் இந்த விலைக்கு கிடைக்கிறது ஓகே.
ம்
இன்னொன்று இருக்குது, இதை விட குறைவேண்டா கிரீன் கிராஸ்.
நாங்க பாவி
படுத்து வந்துட்டு ஜீனி
ப்ரோ
காசா நம்ம சக்கரை
அவையெல்லாம் களைப்புல வந்துனாங்க. வந்த வேல் நாங்கள் படத்திருக்கிறோம். நல்லா இருக்கு அப்பா.
உங்களுக்கு அவங்க காஃபி போடுறாங்க.
பெட் எப்படி இருக்கு?
என்ன நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. நாங்களும் கன காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு ரூம்ல வந்து
ரூம்ல தங்குறோம்.
ஏ சங்கு வச்சிருக்காங்க பாருங்க, அது பாத்தீங்களா?
அதான் அதான் வலம்புரி சங்கு
லைட்டுன்னு நினைக்கிறேன்ல.
வலம்புரி சங்கு.
இல்லை, வலம்புரி இடம்புரி சங்கு இருக்கு தானே ப்ரோ. வலம்புரி
ஆமா இருக்குதா.
இல்லை, இது இது ஒரிஜினல் சங்கா இல்லை இவங்க ரெடி பண்ணிருக்காங்களா?
இந்த ஹோட்டலுக்கு பேரு
ரெடி பண்ணிருக்கேன்.
இது ரெடி பண்ணி இந்தெல்லாம் சங்கம் எங்க ப்ரோ இருக்கு?
இவ்வளோ பெரிய சங்கு நான் பார்த்தது கடல்லே கிடையாதுடா.
இந்தெல்லாம் சங்கு கடல்லே இல்ல.
இங்கே அபூர்வமாக ஒன்று ரெண்டு இருக்கு.
இல்லை ப்ரோ, இது நம்ம இது இந்த செவ்வாய் கிரகத்தில் கடல் இருந்துச்சுல, அப்போ இந்த மாதிரி ஒரு சங்கு பார்த்தேன் நான் கனவுல.
கனவுல எங்க சுப்பு கோப்பி கோப்பி தயாரா?
கனவுல.
சுப்பு காஃபியா டீயா?
ஓ
சுப்புவின் கைவண்ணத்தில் காஃபி.
ஒரு ஆளுக்கு டீ, ஒரு ஆளுக்கு காஃபி.
டயர்டாயிட்டீங்களா?
டயர்ட்லாம் இல்லை ப்ரோ, டயர்ட்லாம் இல்லை. நான்
சுப்பு போட்ட காஃபி டீயா?
இது டீ ப்ரோ, இது காஃபி.
ஆள் சொன்னேன்.
ரைட்.
நீங்கள் எது வேணும் உங்களுக்கு?
இல்லை அவருக்கு டீயில் அவருக்கு கொடுங்க.
எது ப்ரோ ரெண்டுத்துல எது வேணும்?
எது ப்ரோ எனக்கு
டீ காஃபி. அப்போ இது இதெல்லாம் கேட்க கேட்டுருக்க கூடாது, அசிங்கப்படுத்துனீங்களா இதை?
இது டீ காஃபி ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அதுக்கும் இதே மாதிரி தான் வருது.
அது காஃபி பவுட்ரு, இது டீ பவுட்ரு. என்ன ப்ரோ?
தெரியல.
சரி குடியுங்க. குடி குடிச்சிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. டேய்
கோபி
கோபி கோபி அப்படி. ஆ ஆ ஆமா.
அது வெறும் டீ தான் ப்ரோ, பால் பவுடர் ப்ரோ. நான் போடவே இல்லை.
சூப்பராக இருக்கேன்.
ஐயா, நம்பிட்டேன் நம்பிட்டேன் நான் நம்பிட்டேன். ஐயோ என்ன பால் பவுடருக்கு போயிட்டு டெல்டா இருக்குங்களடா.
டேஸ்ட் பண்ணுங்கண்ணா அண்ணா. இல்லை ப்ரோ, டேஸ்ட் பண்ணி பாருங்க.
அது காஃபி நல்லா இருக்குது போல, டீ வந்து மட்டம்.
காஃபி அப்படி அடிக்குது. ஃபுல்லாக குடிக்காதீங்கண்ணா, உண்மையாக நல்லா இருக்குண்ணா.
ம் நல்ல
தாங்க.
அப்ப எனக்கு காஃபி.
இந்த ஒரு வாய் அடிச்சு பாருங்க.
ஆ நான் டீ காஃபி சாப்பிட்டு ஒரு லைட்டாக விஷம் கலந்தேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
நல்ல நல்ல திக்கா இருக்கு.
அதனால டேஸ்ட் அதிகமாக இருக்குது.
சுப்பு அவருக்கு இடுப்புல இடுப்புல
தரமா இருக்கு. கொடுத்த காசு
அஞ்சு மூணு எட்டு.
கொடுத்த காசுக்கு ஒர்த்து தான்.
அஞ்சு மூணு எட்டு இல்லை ப்ரோ, மூணு அஞ்சு ஒம்பது.
மற்றது இது இங்கெல்லாம் சாவி இல்லை, காட்டான் ரூம்.
அதான் ப்ரோ, எட்டாம் நம்பர் ப்ரோ, எட்டாம் நம்பர் ரூம் ப்ரோ.
நீங்க தான் எங்க மாதிரி இருக்கீங்க?
இவருக்கு லிஃப்ட்ண்டா பயமா?
சென்னையில் இப்படி தான் ரெண்டு பேர் லிஃப்ட்டில் மாட்டி செத்துட்டாங்க.
அதுல அதுக்கு இல்லை. அதில் கொத்து ரொட்டி சாப்பிடணும் மட்டும் இரவு. அப்போ ஒரு கடைக்கு கூட்டி அந்த கொத்து பரோட்டா.
எல்லாம் பற்றி டைமாக மாற்றிக்கொண்டு.